அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Olympia IAS Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது இன்று நடைபெற்ற முழு மாதிரி தேர்வுக்கான விடை குறிப்புகளாக தான் நாம் இந்த காணொலியில் பார்க்கொள்ளும். புதிதாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அண்ட் பெல் சிம்லை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பெல் சிம்லை கிளிக் பண்ணால் தான் நாங்கள் தொடர்ந்து அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக அப்கமிங்காக வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, குரூப் டூ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, பொது தமிழ் பகுதியும் சரி, பொது அறிவியல் பகுதியும் நம்ம நடத்தக்கூடிய மாதிரி தேர்வுகளிலிருந்து வினாக்கள் அப்படியே பிரதிபலிக்கும். அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். மேலும் இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மேலே இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக பொது தமிழ் பகுதியில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுப்பதற்கு மிக சிறந்த முறையில் தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். முதல் கேள்வி, நம்பிக்கை தான் வள்ளியம்மையின் ஆயுதம் என்றவர் யார்? சரியான விடை காந்தியடிகள். கேள்வி இரண்டு, சேர நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களில் ஒன்று தந்தம். கேள்வி மூணு, கிமு பத்தாம் நூற்றாண்டில் எவை தமிழகத்திலிருந்து அரசன் சாலமனுக்கு அனுப்பப்பட்ட பொருட்கள்? சரியான விடை ஆப்ஷன் பாம்பே, யானை தந்தமும் மயில் தோகையும். கேள்வி நான்கு, தமிழர்கள் டேஸ் நாட்டுடன் கடல் வணிக தொடர்பு கொண்டிருந்தனர். சரியான விடை ஆப்ஷன் டி, சாவக நாட்டுடன். கேள்வி ஐந்து, பனை என்னும் சொல்லின் பொருள் பனை என்னும் சொல்லின் பொருள் மூங்கில் மூங்கில். கேள்வி ஆறு, விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்ன? போட்டியிடுதல். கேள்வி ஏழு, ராமலிங்க அடிகளாரின் சிறப்பு பெயர் என்ன? திருவருட்பிரகாச வள்ளலார். கேள்வி எட்டு, தமிழகத்தில் காந்தியடிகள் மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் யார்? திருவிக்கா. கேள்வி ஒன்பது, முதன் முதலாக மக்களுக்காக நூல் நிலையங்களை அமைத்த நாடு எது? கிரீஸ். கேள்வி பத்து, சரஸ்வதி பண்டாரம் என அழைக்கப்படுவது புத்தகசாலை. நூலகத்துக்கு பல்வேறு பெயர்கள் ஒன்றுதான் சரஸ்வதி பண்டாரம். கேள்வி பதினொன்று, ஏற்று என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர் என்ன? ஏற்றவன். கேள்வி பனிரெண்டு, வேர்ச்சொல்லை தெரிவு செய். வந்தான் வேர்ச்சொல் வா. கேள்வி பதிமூணு, கொடி என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. கொடி என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கொடுத்தல். கேள்வி பதினான்கு, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பதினாலாவதுக்கு சரியான விடை ஆப்ஷன் பாம்பே. கேள்வி பதினைந்து, சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆற்றல் நிரம்பிய சொற்கள் கவிதை தாமாக பொங்கி எழுதுதான். இதுக்கு சரியானது ஆப்ஷன் டி, ஆற்றல் நிரம்பிய சொற்கள் தாமாக பொங்கி வழிவதுதான் கவிதை. கேள்வி பதினாறு, நீலம் பெயர்ச்சொல்லின் வகையறிக. நீலம் என்பது குணப்பெயரில் வரும். கேள்வி பதினேழு, தேன்மொழி தேன்மொழி கட்டுரை எழுதிலல். இது தொடர் எது? எதிர்மறை தொடர்.
கேள்வி பதினெட்டு. அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு தருக. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழி தாழ்ந்து காணப்படுகிறது. குழி தாழ்ந்து ஒரு பொருட் பன்மொழி. கேள்வி பத்தொன்பது. பின்வரும் இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல்லை கண்டறிக. விழி, அம்மையே, மகனே, அன்னவர்க்கே, ஐயனே. இதில் வெளியில் வந்து பொருந்தாது ஆப்ஷன் சி அன்னவர்க்கே. கேள்வி இருபது. கால்நகம் கீறிய கோடுகள் வழியே கங்கையும் சிந்துவும் ஓடி வரும். அடிக்கோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு. கங்கையும் சிந்துவும்னா எண்ணுமை. கேள்வி இருபத்தி ஒன்று. மகர குறுக்கம் பயின்று வராத சொல். வரும் வள்ளல், போன், can, தரும் செல்வர். இதெல்லாம் மகர குறுக்கம் பயின்று வராது, தரும் செல்வர். மற்ற மூன்றுமே வரும். கேள்வி இருபத்தி ரெண்டு. ஆர்பறவை அணித்திகழும் மணிமுரவல் அரும்பறவை இப்பாடல் அடியில் அமைந்துள்ள அமைந்துள்ளவாறு பின்வருவற்றுள் எது தவறானது? இதில் எது தவறானதுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சீர்முரண் அமைந்துள்ளதுன்றது தவறானது. மற்றது எல்லாமே வந்திருக்கு. சீர்மோனை, சீரியபு, கீழ்கதுவாய் மோனை அமைந்திருக்கும், சீர்முரண் கிடையாது. கேள்வி இருபத்தி மூணு. வஞ்சி மன்னர் பகைவர் நாட்டினை தீயிட்டு கொளுத்துவது. வஞ்சி மன்னர் பகை நா பகைவர் நாட்டினை தீயிட்டு கொளுத்துவது உழப்புல வஞ்சி. கேள்வி இருபத்தி நான்கு. எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா அமைக்க. இயற்சொல் என்பது யாது? கேள்வி இருபத்தி ஐந்து. விடைக்கேற்ற வினாவை தேர்க. கீழோர் ஆயினும் தாள உரை. சரியான வினா கீழோரிடம் எப்படி பேச வேண்டும்? பிறவினை சொற்றொடரை கண்டறிக. மாதவி நடனம் கற்பித்தாள். சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி இருபத்தி ஏழு. விழலுக்கு இறைத்த நீர் போல ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக்க. விழலுக்கு இறைத்த நீர் போலனா பயனற்று போதல். கேள்வி இருபத்தி எட்டு. எதுகை தொகையின் இலக்கணம். எதுகை தொகையின் இலக்கணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து அளவுத்து இருக்க இரண்டாம் எழுத்து ஒன்று வர தொடுப்பு தான் எதுகை தொகை. எதுகை எதுகை தொகை. கேள்வி இருபத்தி ஒன்பது. சிலை மேல் எழுத்து போல இப்பழமொழி விளக்கும் பொருளை தேர்ந்தெடுக்க. சிலை மேல் எழுத்துனா தெளிவாக சரி நிலைத்து நிற்கும், நிலைத்து நிற்கும். கேள்வி முப்பது. வீரமாமுனிவர் திருக்குறளை எந்த மொழியில் மொழிபெயர்த்தார்? வீரமாமுனிவர் திருக்குறளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தார். கேள்வி முப்பத்தி ஒன்று. திருக்குறள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? ஒன்று. திருக்குறளை நச்சினார்க்கினியர் திருவள்ளுவர் பயன் என்று குறிப்பிட்டுள்ளார். சரி. ரெண்டு. திருக்குறளை சிறப்பிக்கும் பழம்பெயர்களுள் ஒன்று பழம்பெயர்களுள் ஒன்று உத்தரவேதம். சரி. திருக்குறள் பெருமுத்தரையர்களை பற்றி கூறுகிறதா? கிடையாது. நாலடியார் தான் வந்து பார்த்திங்கன்னா பெருமுத்தையர்களை பற்றி குறிப்பிடுகிறது. அப்போ மூணு தப்பு. நான்கு. திருக்குறளின் பொருட்பால் மூன்று இயல்களாக பகுக்கப்பட்டுள்ளது. சரி. அப்போ சரியான விடை ஒன்று ரெண்டு நாலு சரி. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி. அறிவற்றங் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கலாக அரண். இக்குறட்பாவில் அற்றம் என்பதன் பொருள். அற்றம்னா அற்றம் என்பதன் பொருள் அழிவு. கேள்வி முப்பத்தி எண் முப்பத்தி மூணு. திருக்குறள் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்கள் எண்ணிக்கை. அறத்துப்பால் முப்பத்தெட்டு, பொருட்பால் எழுபது, இன்பத்துப்பால் இருபத்தைந்து அதிகாரங்களுடையது. அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரங்கள் உள்ளன. கேள்வி முப்பத்தி நான்கு. பொறுத்துக. திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசான். இப்போ சரியான விடை முப்பத்தி நான்குக்கு சரியான விடை ஆப்ஷன் சி ரெண்டு ஒன்று நாலு மூணு. முப்பத்தி ஐந்து. ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற சிறப்புக்குரிய நான்களே நான்கடிகளை உடைய நூல் எது? நாலடியார். கேள்வி முப்பத்தி ஆறு. துன்பம் உண்டாயின் அதையடுத்து இன்பம் தோன்றுவது இயற்கை என்ற பொருள் தரும் வரிகள் அமைந்தது. துன்பம் உண்டானா அதற்கடுத்து இன்பம் தோன்றுவதுன்னு சொல்லிட்டு கம்பராமாயணத்தில் கம்பர் சொல்லியிருப்பார். கேள்வி முப்பத்தி ஏழு. கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமில்லாததை கூறுக. ஒன்று. பெருமுத்தரையர் பற்றி குறிப்பு நாலடியாரில் உள்ளது. மேலும் பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளதா? கிடையாது. நாலடியாரில் இருக்கும், பழமொழியில் கிடையாது. அப்போது ஒன்று தப்பாக இருக்குது. கபிலர் பாடிய அறநூல் இன்னா நாற்பது சரி. நான்மணிக்கடியில் உள்ள நூறு பாடல்களும் நூறு பாடல்கள் கிடையாது. இது வந்து டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. நூற்றி நான்கு பாடல்களும் நான்கு நான்கு கருத்துக்களை கொண்டு இயங்குவது. அம்மை என்னும் வனப்பி வனப்பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்ச மூலம் என்பதாகும். ஸோ சரியாக இதில் வந்து எது தவறுன்னா ஒன்று மட்டும்தான் தவறு. நான்மணிக்கடிகளை வந்து டைப்பிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. அது நூற்றி நான்கு பாடல்களும் நான்கு நான்கு கருத்துக்களை கொண்டு இயங்குவது. கேள்வி முப்பத்தி எட்டு. கம்பராமாயணத்தில் எத்தனை பாடல்களுக்கு ஒரு முறை சடையப்ப வள்ளலை வாழ்த்தி பாடியுள்ளார்? கம்பராமாயணத்தில் சடையப்ப வள்ளலை ஆயிரம் பாடலுக்கு ஒரு முறை. தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர். தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர் யாரு? வித்தாரகவி. கேள்வி நாற்பது. சரியான பொருள் தருக. ஆயம்னா தோழியர் கூட்டம். கேள்வி நாற்பத்தி ஒன்று. ஏற்றுமதி இறக்குமதி குறித்து கூறும் சங்க நூல்கள். ஏற்றுமதி இறக்குமதி குறித்த சங்க நூல்கள்னா மதுரை காஞ்சியும் பட்டினப்பாலையும். கேள்வி நாற்பத்தி ரெண்டு. அகநானூற்றில் மணிமிடை பவளத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. மணிமிடை பவளம் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது பாடல்களுடையது. கடைசியாக இருக்கிற நித்தில கோவை நூறு, கடைசியாக இருக்கிற நித்தில கோவை நூறு, களிற்றியான நிறை நூற்றி இருபது பாடல்களுடையது. களிற்றியான நிறை நூற்றி இருபது, மணிமிடை பவளம் நூற்றி எண்பது, நித்தில கோவை கடைசியாக இருக்கும் நூறு பாடல்களுடையது நித்தில கோவை. இப்போ இங்கே அகநானூற்றில் மணிமிடை பவளத்தில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை நூற்றி எண்பது. கேள்வி நாற்பத்தி மூணு. ஒரு வழி தோன்றியாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பாலர் ஆவ என கூறும் நூல் புறநானூறு. ஐங்குறு நூலை தொகுப்பித்தவர். ஐங்குறு நூலை தொகுப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை.
தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் வருவார். தொகுத்தவர்னா புலவர், தொகுப்பித்தவர்னா மன்னரை குறிக்கும். ஐங்குறு நூறை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யானை கெட்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. கேள்வி நாற்பத்தைந்து. பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல என கூறும் நூல் எது? சிலப்பதிகாரம். மணநூல் என்ற அடைமொழியால் சிறப்பிக்கப்படும் நூல் சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணிக்கு மணநூல், முக்தி நூல், காமநூல் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறது. முதல் விருத்தப்பாவால் பாடப்பட்ட தமிழ் இலக்கியம் சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணியின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் சீவக சிந்தாமணி. காணாபத்தியம் என்பது, காணாபத்தியம் நாற்பத்தி எட்டாவது கேள்வி. காணாபத்தியம் என்பது பரமாத்மாவை கணபதி என்ற பெயரில் வடிவது வழிபடுவது. சரியானுடைய ஆப்ஷன் சி. கேள்வி நாற்பத்தி ஒன்பது. பெரிய புராணத்தில் குறிப்பிடப்படும் தொகை அடியார்களின் எண்ணிக்கை. பெரிய புராணத்தில் குறிப்பிடக்கூடிய தொகை அடியார்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது அடியார்களை பற்றி குறிப்பிடுகிறது. கேள்வி ஐம்பது. கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியம் என்று போற்றப்படும் நூல் தேம்பவாணி. கிறிஸ்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்று போற்றப்படுவது தேம்பாவணி. தேம்பாவணி ஆசிரியர் வீரமாமுனிவர். அதே கிறிஸ்துவ சமயத்தாரின் தேவாரம் என்று அழைக்கப்படுவது ரச்சனைய மனோகரம். ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி. காலத்தால் முந்தைய கலம்பக நூல் எது? நந்தி கலம்பகம். காலத்தால் முந்தைய பரணி நூல் எது? கலிங்கத்து பரணி. ஆசிரியர் ஜெயங்கொண்டார். கேள்வி ஐம்பத்தி மூணு. திருக்கைலாய ஞான உலாவை இயற்றியவர் யார்? சேரமான் பெருமாள் நாயனார். கேள்வி ஐம்பத்தி நான்கு. கவி காளமேகம் எந்த சமயத்திலிருந்து எந்த சமயத்திற்கு மாறினார்? காளமேக புலவர் பார்த்தீங்கன்னா வைணவ சமயத்திலிருந்து வைணவ சமயத்திலிருந்து சைவத்திற்கு மாறியிருப்பார் காளமேக புலவர். கேள்வி ஐம்பத்தி ஐந்து. காந்திமதியின் வருகை பருத்து காந்திமதியின் வருகை பருவத்து பாடலுக்காக வைர கடுக்கனை பரிசாக பெற்ற புலவர் யார்? காந்திமதியின் வருகை பருவத்து பாடலுக்காக வைர கடுக்கனை பரிசாக பெற்ற புலவர் அழகிய சொக்கநாத புலவர். கேள்வி ஐம்பத்தி ஆறு. மரமும் பழைய குடையும் ஆசிரியர் யார்? அழகிய சொக்கநாத புலவர். மரமும் பழைய குடையும் என்ற பாட நூலின் ஆசிரியர் அழகிய சொக்கநாத புலவர். ஐம்பத்தி ஏழு. பெண்கள் நெல் குத்தும் போது பாடுகின்ற பாட்டிற்கு வல்லை பாட்டு என்று பெயர். கேள்வி ஐம்பத்தி எட்டு. பொருந்தாததை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடுவெளி சித்தர் அறிவுரைகள். பெண்களை பழித்து பேசாதே, பாம்போடு விளையாடாதே, போலி வேடங்களை போடாதே, தீயொழுக்கம் செய்யாதே. இது கடுவெளி சொல்லாதது வந்து கடுவெளி சித்தர் கூறிய கூறாதது தீயொழுக்கம் செய்யாதே என்பது கூறவில்லை.
மற்ற மூணும் சொல்லியிருப்பார். கேள்வி ஐம்பத்தி ஒன்பது, பட்டியல் ஒன்று பட்டியல் ரெண்டுடன் பொருத்தி விடை எழுதுக. திருஞான சம்பந்தர். திருஞான சம்பந்தர் எங்கே பிறந்திருப்பார்னா திருஞான சம்பந்தர் சீர்காழியில் பிறந்தார். திருஞான சம்பந்தர் சீர்காழியில் பிறந்திருப்பார். திருநாவுக்கரசர் திருவாமூரில் பிறந்திருப்பார். சுந்தரர் சுந்தரர் திருவெண்ணை நல்லூரில் பிறந்தார். மாணிக்க வாசகர் திருவாதவூரில் பிறந்திருப்பார். திருஞான சம்பந்தர் சீர்காழி, திருநாவுக்கரசர் திருவாமூர், சுந்தரர் திருவெண்ணை நல்லூர், மாணிக்க வாசகர் திருவாதவூர். சரியான விடை நாலு மூணு ரெண்டு ஒன்று. கேள்வி அறுபது, குலசேகர ஆழ்வார் பிறந்த நாடு எது? சேர நாடு. கேள்வி அறுபத்தி ஒன்று, குலசேகர ஆழ்வார் பாடல் தொகுப்பில் உள்ளது எந்த தொ- குலசேகர ஆழ்வார் பாடிய பாடல் எந்த தொகுப்பில் உள்ளதுன்னா பெருமாள் திருமொழி நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் முதலாயிரம் தொகுப்பில் உள்ளது. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோவை போல் என் பூமி தனில் பிறந்ததில்லை என்று பாடியிருப்பார். யாருன்னா பாரதியார். கேள்வி அறுபத்தி மூணு, வள்ளலாரை பாரதியார் எவ்வாறு போற்றினார்? வள்ளலாரை பாரதியார் புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றினார். கேள்வி அறுபத்தி நான்கு, கீழ்காண்பவற்றுள் சீட்டுக்கவி எழுதியவர்? சீட்டுக்கவி எழுதியவர் சுப்பிரமணிய பாரதியார். கேள்வி அறுபத்தி ஐந்து, பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யார்? பாரதி கிட்ட பாரதிதாசன் கிட்ட தொடக்க கல்வி பயின்றவர் வாணிதாசன். கேள்வி அறுபத்தி ஆறு, பொறுத்துக. தமிழ்நாட்டின் ரசுல் கம்சதோவ் என்று அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். தமிழ்நாட்டின் மாப்பாசான் புதுமை பித்தன். தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட் கல்கி. தமிழ்நாட்டின் ஜென் ஆஸ்டின் அனுத்துமா. சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி அறுபத்தி ஏழு, பாவேந்தர் பாரதிதாசனின் தலை மாணக்கராக போற்றப்படுபவர்? பாவேந்தர் பாரதிதாசனின் தலை மாணக்கராக போற்றப்படுபவர் சுரதா. அதே பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர்னா வாணிதாசன். தொடக்கம் வாணிதாசன் தொடக்க கல்வி. அதே தலை மாணக்கர்னா சுரதா. அறுபத்தெட்டாவது கேள்வி, பின்வருவனற்றுள் பொறுத்துக. குயில் பாட்டு ஆசிரியர் பாரதியார். அழகின் சிரிப்பு ஆசிரியர் பாரதிதாசன். துறைமுகம் சுரதா. பால்வீதி அப்துல் ரகுமான். குயில் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் பாடியிருப்பார். அழகின் சிரிப்பு பாரதிதாசன். துறைமுகம் சுரதா. பால்வீதி பால்வீதி பார்த்தீங்கன்னா அப்துல் ரகுமான். சரியான விடை ஆப்ஷன் ஏ. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, வழக்கறிஞராகவும் இந்து சமய அறநிலைய பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் நா பிச்சமூர்த்தி. கேள்வி எழுபது, உன் மானத்தை விட நாட்டின் மானம் பெரியது என்று உணர். உன் உயர்வை விட நாட்டின் உயர்வு இன்றியமையாது என்று உணர். உன் நலத்தை விட நாட்டின் நலம் சிறந்தது என்று உணர். நெருக்கடி நேரும்போது உன் நலம், உன் உயர்வு, மானம் ஆகியவற்றை நாட்டுக்காக விட்டுக்கொடு. இக்கூற்று யாருடைய கடிதை பகுதியில் இடம்பெற்றிருக்குன்னா மூவாவினுடைய கடிதை பகுதியில் இடம்பெற்றிருக்கும். கேள்வி எழுபத்தி ஒன்று, ஜவஹர்லால் நேரு சிறை வைக்கப்பட்டிருந்த அல்மோரா சிறைச்சாலை எந்த மாநிலத்தில் உள்ளது? எந்த மாநிலத்தில் இருக்குன்னா உத்தராஞ்சல் மாநிலத்தில் இருக்கு. உத்தராஞ்சல் தற்போது உத்தரகாண்ட் என்று அழைக்கப்படுகிறது. உத்தரகாண்ட் என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எழுபத்தி ரெண்டு, காந்தி மகான் கதை என்னும் இசை நூலின் ஆசிரியர் யார்? காந்தி மகான் கதை என்ற இசை நூலின் ஆசிரியர் கொத்தமங்கலம் சுப்பு. கேள்வி எழுபத்தி மூணு, பொறுத்துக. தேங்காய் துண்டுகள் தேங்காய் துண்டுகள் நூல் எழுதுனது டாக்டர் மூவா. கிளிசல் நாஞ்சில் நாடன். சட்டை ஜெயகாந்தன். சட்டை சாரி சட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செகண்ட். ஸோ சட்டை என்ற நூலை எழுதுனது ஜெயகாந்தன் தான். ஒரு நாள் கழிந்தது புதுமை பித்தன். ஸோ தேங்காய் துண்டுகள் டாக்டர் மூவா, கிளிசல் நாஞ்சில் நாடன், சட்டை ஜெயகாந்தன் எழுதியிருப்பார். ஒரு நாள் கழிந்தது புதுமை பித்தன். எழுபத்தி மூணுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி. கேள்வி எழுபத்தி நான்கு, ஒளியின் திசை வேகத்தை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் யார்? ரோமர். கேள்வி எழுபத்தி ஐந்து, நா நமோன எழுத்து என்று அழைக்கப்படும் பழமையான எழுத்து எது? வட்டெழுத்து. கேள்வி எழுபத்தி ஆறு, காந்தியடிகள் தமிழகம் வந்தபோதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்த பெருமகனார் திருவிக்கா. கேள்வி எழுபத்தி ஏழு, உரையாசிரியர் சக்கரவர்த்தி என போற்றப்படுபவர் யார்? உரையாசிரியர் சக்கரவர்த்தி என போற்றப்படுபவர் மு கோபால கிருஷ்ணமாச்சாரி. சரியான விடை ஆப்ஷன் டெல்லி. கேள்வி எழுபத்தி எட்டு, தமிழ்மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற இல் ஆங்கில கட்டுரை எழுதியவர்? தமிழ்மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியது சி இலக்குவனார். கேள்வி எழுபத்தி ஒன்பது, தேவநேய பாவாணர் பற்றிய கூற்றுகள். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். சரி. செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றினார். சரி. பள்ளி பறவைகள் என்ற நூலை எழுதியவர். பள்ளி பறவைகள் நூறு ஆசிரியரும் பாவை கொத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா பாவலர் பெருஞ்சித்திரனார் எழுதியிருப்பார். அப்போ பள்ளி பறவைகள் இவர் எழுதலை. அப்போ சரியானது ஒன்று ரெண்டு மட்டும் சரி. பாவலர் பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது? பாவலர் பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் சேலம் மாவட்டம். கேள்வி எண்பத்தி ஒன்று, பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதத் தொடங்கினார்? பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா வால்ட் விட்மனின் சாயலில் வசன கவிதைகள் எழுதத் தொடங்கினார். கேள்வி எண்பத்தி ரெண்டு, பிராகுயி முதலிய வடபுல மொழிகளுக்கும் தாயாக விளங்குவது தமிழே என்று கூறியவர் டாக்டர் கால்டுவேல்.
கேள்வி எண்பத்தி மூணு, அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. கேள்வி எண்பத்தி நான்கு, காமராசரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி. கேள்வி எண்பத்தி ஐந்து, பெற்றோரை குறிக்கும் அம்மை அப்பன் என்னும் சொற்கள் எப்பகுதியைச் சேர்ந்தது? பெற்றோரை குறிக்கும் அம்மையப்பன் சொற்கள் வந்து நாஞ்சில் நாட்டைச் சேர்ந்தது. கேள்வி எண்பத்தி ஆறு, முல்லை திணைக்குரியது பொருந்தாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. முல்லை திணைக்குரியது ஆப்ஷன் ஏ தோன்றல், ஆப்ஷன் பி ஆயர், ஆப்ஷன் சி சேர்ப்பன், ஆப்ஷன் டி இடையர். முல்லை நிலத்திற்குரிய பொருந்தாதது ஆப்ஷன் பி சேர்ப்பன், பரதன், பரத்தியர் வந்து நெய்தல் நிலத்தில் வரக்கூடியவங்க, அப்போ பொருந்தாத ஆப்ஷன் சி. கேள்வி எண்பத்தி ஏழு, தலையங்கம் செய்தித்தாளின் கருத்து கண்ணாடி என மொழிந்தவர். தலையங்கம் செய்தித்தாளின் கருத்து கண்ணாடி என மொழிந்தவர் எம் வி காமத். கேள்வி எண்பத்தெட்டு, அசுவினி முதலான இருபத்தேழு விண்மீன்களுக்கும் பண்டை தமிழர் என்று பெயரிட்டனர். அசுவினி முதலான இருபத்தேழு விண்மீன்களுக்கும் பண்டை தமிழர் பெயரிட்டு என்னென்னு அழைத்தாங்கன்னா நாள்மீன் என்று அழைத்தனர். கேள்வி எண்பத்தி ஒன்பது, எழுத்துக்கள் மேல்வாயை டேஸ் எழுத்துக்கள் மேல்வாயை நாக்கின் நுனி தடவுவதனால் பிறக்கின்றன. எர் இல். கேள்வி தொண்ணூறு, அறுவை மருத்துவத்தை பற்றி கூறும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி பதிற்று பத்து. பதிற்று பத்தில் தான் அறுவை மருத்துவத்தை பற்றி கூறுகிறது. கேள்வி தொண்ணூற்றி ஒன்று, விரைனா மனம், கழல்னா அணிகலன், ததும்பினா பெருகி, மெய்னா உடல். விரைனா மனம், கழல்னா அணிகலன், ததும்பினா பெருகி, மெய்னா உடல். சரியான விடை ஆப்ஷன் ஏ. கேள்வி தொண்ணூற்றி இரண்டு, சின்னூல் என்ற அடைமொழி கொண்ட நூல் எது? நேமிநாதம். நேமிநாதத்தின் ஆசிரியர் குணவீர பண்டிதர். தொண்ணூற்றி மூணு, பைநினம் பிரித்தெழுதுக, பசுமை கூட்டல் நினம். கேள்வி தொண்ணூற்றி நான்கு, பொ சிற்றோடை பிரித்தெழுதுக, சிறுமை கூட்டல் ஓடை. கேள்வி தொண்ணூற்றி ஐந்து, பொருத்தமான எதிர்ச்சொல் தருக. மேதைக்கு எதிர்ச்சொல் பேதை. பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆடி, செடி, ஓடி, பாடி எல்லாம் நெடில் வந்திருக்கு ஃபஸ்ட்டு எழுத்து. இதில் சி பாம்பே மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து ஸ்மாலில் குறியில் வந்திருக்கும். அப்போது பொருந்தாதது ஆப்ஷன் பாம்பே. தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, சந்தி பிழையற்ற தொடரை தேர்க. சரியான விடை தமிழ்துறையை தமிழ்துறை பணியை விரும்பி கேட்டு விரும்பி கேட்டிக்கு வந்திருக்கணும். விரும்பி கேட்டு ஏற்றவர் பரிதிமாற் கலைஞர். சரியான விடை ஆப்ஷன் ஏ. மற்றது மிஸ்டேக் ஆகிருக்கும், இது டைப்பிங் மிஸ்டேக் தான். ஸோ தமிழ்துறை பணியை விரும்பி கேட்டு ஏற்றவர் பரிதிமாற் கலைஞர்.
சரியான விடை ஆப்ஷன் ஏ. தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, பின்வரும் தொடர்களில் சரியான விடையினை எழுத்து எடுத்து எழுதுக. என் மாமா வந்தது. என் மாமா வந்தது என்பது திணை வழுவமைதி. கேள்வி தொண்ணூற்றி ஒன்பது, ஒயிட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. ஒயிட் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் என்னன்னா வெண்மையான. கேள்வி நூறு, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. கரை கரை கரைனா ஓரத்தையும் கரைனா அழுக்கையும் குறிக்கும். ஸோ நூறு கேள்வி வந்து பொது தமிழ் பகுதியிலிருந்து நாம் விடை குறிப்புகளை பார்த்துருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி இரநூறு வரை இருக்கக்கூடிய ஜிகே ஜிஎஸ் பகுதியில் இருக்க கொஸ்டினை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.